Expand design, a roomy cabin, dual-tone interiors, fifteen smart utility spaces, and a large boot space, all there to expand your life. Welcome to Easy Space.
Colombo மாநகரின் பம்பலப்பிட்டி நாட்டுக்கோட்டை நகரத்தார் பழைய கதிர்வேலாயுத சுவாமி ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக பெருவிழாவை முன்னிட்டு எண்ணெய் காப்பு சாத்தும் நிகழ்வு வெகு விமர்சையாக இன்று நடைபெற்றது.
விராட் புருடனது இடைநாடியும் மகாமேருவின் பொன்மயமாகிய ஆயிரம் சிகரங்களுள் ஒன்றை வாயுதேவன் பறித்து எறிய அது விழுந்துண்டான காரணத்தால் ஈழநாடு தட்சிண கைலாசம் எனும் பெயர்களை பெற்றும் தேவாரம் பெற்ற திருகோணமலை திருக்கேதீஸ்வரம் எனும் சிவத்தலங்களை உடையதாயும் சிறப்பு பெறுகின்றது. அத்தகைய சிறப்புகளை கொண்ட தீவில் கொழும்பு மாநகரில் பம்பலப்பிட்டியில் வீற்றிருந்து அருள் பாலிக்கும் நாட்டுக்கோட்டை நகரத்தார் ஸ்ரீ பழைய கதிர்வேலாயுத சுவாமி ஆலயம் புனருத்தானம் செய்யப்பட்டு பஞ்சதல ராஜகோபுரம் புதிதாக அழகுற நிர்மாணிக்கப்பட்டது. இருநூறு வருடங்கள் பழமை வாய்ந்த கொழும்பு செட்டியார் தெரு நாட்டுக்கோட்டை நகரத்தார் கதிர்வேலாயுத சுவாமி ஆலயத்தின் இணை ஆலயமாக சுமார் நூற்றி எண்பது வருடங்களுக்கு முன்னர் பம்பலப்பிட்டியில் இந்த ஆலயம் நிர்மாணிக்கப்பட்டது. புதுப்பொலிவோடு மிளிரும் நாட்டுக்கோட்டை நகரத்தார் ஸ்ரீ பழைய கதிர்வேலாயுத சுவாமி ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் பத்தொன்பது வருடங்களின் பின்னர் நாளை நடைபெறவுள்ளது. இன்று அதிகாலை முதல் பெருந்திரளான பக்தர்கள் மூலவருக்கும் ஏனைய பரிவார மூர்த்திகளுக்கும் எண்ணெய் காப்பு சாத்தி கிடைத்தற்கரிய அரும்பெரும் வாய்ப்பால் மகிழ்ந்தனர். பம்பலப்பிட்டி நாட்டுக்கோட்டை நகரத்தார் பழைய கதிர்வேலாயுத சுவாமி திருக்கோயிலின் மகா கும்பாபிஷேக பெருவிழா நாளை காலை எட்டு ஐம்பத்தைந்து முதல் ஒன்பது ஐம்பத்தேழு வரையுள்ள சுப வேளையில் நடைபெறவுள்ளது.